அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹலோ வியூவர்ஸ், புல்வாமா தாக்குதல் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்தியாவில் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அந்த தாக்குதலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு இராணுவ வீரர் தன்னோட தாயோட பேசுகிற ஒரு ஆடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆடியோ எங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த ஆடியோ ஃபஸ்ட்டு நீங்களே கேளுங்களேன்.
ஆ சொல்லுமா.
ஏன்னா எப்படி திருப்பி அங்கே எங்கனா போகிறதுக்கு?
ஆமா, சண்டை போ நடக்கிற இடத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
எப்படி சாமி? நான் நாங்களே செத்து வந்து நொந்து கிடக்குறோம், நீ இது மாதிரி பண்ணுற.
ஆ என்ன நாங்க போனாக்குல தேசத்துக்காக போனதா நினைச்சுக்கின்னு சந்தோஷமா இருங்க.
நாங்கள்
இதுல போய் என்ன
ஆ
ஒரு பிள்ளைய தேசத்துக்கு கொடுத்துதான் நினைச்சுக்கோங்க.
ஆ எப்படி?
ம் ஒண்ணும் இல்ல, நான் போறேன், வந்தேன்னா வரேன், இல்லைனாக்குல நல்லபடியா அடக்கம் பண்ணுங்க.
ஐயோ, நாங்கள் எப்படி பார்க்கறது? நாங்கள் என்ன பண்ணுறது?
ம் ஊரு அப்படி எதனா இருந்தாக்குல ஊருக்கு தான் வரும். ஊர்ல இருந்தாக்குல நல்லபடியா அடக்கம் பண்ணுங்க.
ஐயோ சாமி, அப்படி சொல்லாத.
ம் அது மாதிரி நடக்காது.
அப்படி சொ
நான் பத்திரமா தான் இருக்கோம், நாங்க பக்கத்துல இருக்கோம்.
ஆ
எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது, இருந்தாலும் பரவாயில்ல.
ஆ பத்திரமா இரு சாமி, பத்திரமா போய் பத்திரமா வா.
ம் சரிம்மா.
ஆடியோவை கேட்டிருப்பீங்க. இந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் ரொம்ப வைரலாக பரவுது அப்படின்னே சொல்லலாம். புல்வாமா தாக்குதல் குறித்து ஒரு சிலர், அதாவது நம்ம ஊரில் இருக்க ஒரு சிலர் என்ன கருத்து தெரிவிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த தாக்குதலுக்கு, அதாவது நமக்கு எதிராக சொல்கிறவங்க ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, நம்ம ஊரில் இருந்துக்கிட்டே இந்த தாக்குதலுக்கு காரணம் இராணுவம் தான், அவங்க நிறைய அட்டகாசம் பண்ணியிருக்காங்க காஷ்மீரில் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், இந்த ஆடியோவில் அவங்களுக்குன்னு ஒரு குடும்பமும் இருக்குது. அந்த குடும்பத்தில் அவங்க எப்படி பேசுகிறாங்க, இப்படிலாம் நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் நடக்காத ஒன்று பேசும்போதே கஷ்டமாக இருக்கும். ஆனால் இவங்களுக்கெல்லாம் அது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சுக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட பேசும்போது அவங்க அவரோட வேதனையை விட அவங்க வீட்டில் இருக்கவங்களோட வேதனையை யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத. அதுவும் அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இராணுவத்துக்காக ஒரு பிள்ளையை கொடுத்துட்டேன்னு நினச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரியே அவர் சொல்லியிருக்காரு. வெளிப்படையாகவே அப்படியே சொல்லிட்டாரு அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கலாம் நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.